அனைவருக்கும் வணக்கம். பார்த்திபன் கனவு பகுதி 3. பார்த்திப மகாராஜா இறந்து 6 வருஷம் கழிச்சு ஒரு நாள் காலை பொழுதுல காவேரி நதிக்கரையில் ஒரு குதிரை வருது. அந்த குதிரையில் ஒரு வீரன் உட்கார்ந்துருக்காரு. கொஞ்சம் தூரம் போன பிறகு அந்த வீரன் ஒரு சைவ முனிவருடைய உடையை போட்டுக்கிறார். அந்த சைவ முனிவர் யாரு அப்படின்னா, நம்ம போன எபிசோடில் வெண்ணாற்றங்கரையில் வச்சு ஒரு சைவ முனிவரை பார்த்தோம் இல்லையா, அவர் தான் இவர். இவர் நேராக பொன்னன் வீட்டுக்கு வாரார். பொன்னன் வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா இளவரசர், மகாராணி, பொன்னன், வள்ளி, இவங்க 4 பேரும் இருக்காங்க. இவர் வந்ததை பார்த்த விக்ரமன், சுவாமி வாருங்கள், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த பௌர்ணமிக்கே நானும் சோழ மக்களும் சேர்ந்துட்டு இந்த உறையூரில் இருக்கே அந்த பல்லவர்களுடைய சிங்க கொடியை எடுத்து தூக்கி எரிஞ்சிட்டு நம்ம சோழர்களுடைய புலி கொடியை மாட்ட போகிறோம். அப்படியா? சரி விக்ரமா, இந்த பிளானை உனக்கு யார் சொன்னது? வேற யாரு, என் சித்தப்பா பூபதி தான். பூபதியா? விக்ரமா, நீ அவனை நம்பாத. இல்லை சுவாமி, சித்தப்பா இப்போ ரொம்ப நல்லவராக மாறிட்டார். இப்போலாம் என் அண்ணனை நான் தான் தெரியாமல் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னே சொல்கிறாரு. சரி, இருந்தாலும் அவன் விஷயத்தில் நீ கவனமாகவே இரு அப்படின்னு சொல்கிறார். இப்போ மகாராணி இளவரசரை பார்த்து, விக்ரமா, பொன்னன் கூட கொஞ்சம் தள்ளி போயிடல, நான் ஒரு முக்கியமான விஷயத்த சுவாமிகிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பொன்னன், வள்ளி, இளவரசர் 3 பேரும் கொஞ்சம் தள்ளி போய் நிற்கிறாங்க. அப்போ ராணி வந்து சுவாமியை பார்த்து, சுவாமி நீங்கள் யார் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. 6 வருஷத்துக்கு முன்னாடி என் கணவன் இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தியை கொண்டு வந்தீங்க. அன்னிலிருந்து என்னன்னே தெரியல, என் குடும்பத்திலையும் இந்த நாட்டிலையும் நடக்கிற எல்லா செய்தியுமே நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். சுவாமி, இப்போ என் பையன் போருக்கு போக போகிறேன்னு சொல்லிருக்கான். எனக்கு என்னமோ அந்த போரில் அவன் ஜெயிப்பான்னு நம்பிக்கையே இல்லை. அந்த கடவுள் என்கிட்டருந்து என் கணவன் தான் பிரித்தார். அட்லீஸ்ட் என் பையனையாவது எனக்கு உயிரோடு தாருங்கள் சுவாமி. இந்த போரில் என் பையனுக்கு எதுவும் ஆபத்து வந்துடாதில்ல. இதை கேட்டோடனே அந்த சிவனடியார், அருள்மொழி, நீ எதுக்கும் கவலைப்படாது. இறந்து போன நம்ம பார்த்திப மகாராஜா விக்ரமனுக்கு துணையாக இருப்பார். இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் குதிரைகள் வர சத்தம் கேட்டுச்சு. உடனே சிவனடியார், அந்த பூபதியாக தான் இருக்கும், அவன் வரும்போது நான் இருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன், சரி நான் கிளம்பி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறார். இவர் போய் கொஞ்ச நேரம் கழித்து பூபதி அங்கே வரார். வந்து சிவனடியார் எங்கே அப்படின்னு கேட்குறார். உடனே இளவரசர், என்ன சித்தப்பா நீங்கள் எவ்வளோ லேட்டாக வரீங்க, இப்போதான் அதோ அங்கே போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்கிறார். நீ பூபதி எங்கே அப்படின்னு பார்க்குறாரு. பார்த்தா ஆளையே காணும். சரி நான் போய் சிவனடியாரை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிவனடியார் போன பாதையிலேயே போகிறார். போகிறாரு போகிறாரு, போய்கிட்டே இருக்காரு. காவேரி நதியே முடிஞ்சிரும் போல இருக்கு, சிவனடியாரை காணவே காணும். சரி, நம்ம கடந்த 3 நாட்களாகவே சோழ நாட்டிலே இருந்துட்டோம் இல்லையா, அதனால சோழ நாட்டிலேருந்து அப்படியே இங்கே பல்லவ நாட்டுக்கு வாங்க. பல்லவ நாட்டில் மாமல்லபுரத்தில் மாமல்லரும் அவருடைய பொண்ணு குந்தவியும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இவங்களை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துக்கிறேன். நம்ம மாமல்லர் வந்து ஏற்கனவே சிவகாமியின் சபதத்திலே பார்த்துருக்கோம். அவருடைய மனைவி, அதாவது பாண்டிய ராஜகுமாரி வானமாதேவி, இவங்களுக்கு மகேந்திரன் அப்படின்னு ஒரு பையன். அவர் வந்து வெளிநாட்டுக்கு போய் போர் செய்ய போயிருக்காரு. இரண்டாவது குந்தவி அப்படின்னு ஒரு பொண்ணு. இவங்க 2 பேர் பிறந்த கொஞ்ச நாட்கள்லே அவங்க அம்மா வானமாதேவி இறந்துடுறாங்க.
அதுக்கப்புறம் சிவகாமி அம்மையார் அப்படிங்கிறவ தான் குந்தவி தேவியை வளர்க்குறாங்க. சிவகாமி அம்மையாரை பற்றி நம்ம ஏற்கனவே சிவகாமி சபதத்தில் பார்த்துருப்போம். இவங்க குந்தவி தேவியை கொஞ்ச நாள் வளர்த்துட்டு வராங்க. அவங்களும் அவங்க அப்பா ஆயனர் சிற்பி இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தி கேட்டோன்னே அந்த கஷ்டத்திலே இறந்துடுறாங்க. அன்னிலிருந்து அவருடைய பொண்ணை ரொம்ப செல்லமாக மாமல்லர் வளர்த்துட்டு வரார். அப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது ஏதோ குதிரையில் ஒரு வீரர் வர்ற மாதிரி தெரியுது. அவர் வந்து மாமல்லரை பார்த்து, அரசே, நம்ம சேனாதிபதி உங்களுக்கு ஒரு ஓலைச்சுவடி கொடுக்க சொன்னார், ஏதோ ரொம்ப முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓலைச்சுவடியை கொடுக்குறார். உடனே அது அரசர் அப்படியே வாங்கிக்கிட்டு திரும்பியும் பொண்ணை பார்த்து விஷயங்களை பேச ஆரம்பிக்கிறார். உடனே அவருடைய பொண்ணு, அப்பா என்னப்பா நீங்கள் ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு, நீங்கள் என்ன சும்மா என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க? அம்மா, முக்கியமான விஷயம் என்ன இருந்துற போது, என்ன அந்த விக்ரம திரும்பியும் படையை திரட்டிட்டு வருவானா இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். உடனே குந்தவி, தாங்க நான் படிச்சுட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அப்படியே படித்து பார்க்குறாங்க. பார்த்தா உள்ள என்ன எழுதியிருக்குன்னா, அரசே, இந்த பௌர்ணமி எப்போ விக்ரமன் அவருடைய படையெல்லாம் திரட்டிட்டு நம்ம நாட்டை எதிர்த்து போர் பண்ண வராரு அப்படின்னு எழுதியிருக்கு. இதை கேட்டோடனே குந்தவிக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்பா எப்படிப்பா கரெக்டாக சொன்னீங்க? இதுதாம்மா ராஜதந்திரம் அப்படிங்கிறது. நம்ம சேனாதிபதி முக்கியமான செய்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா கண்டிப்பாக போர் அந்த மாதிரி தான் இருக்கும்னு கெஸ் பண்ணேன். நம்ம நாட்டுக்கு போருக்கு யார் வரப்போதா? இந்த விக்ரமன் தானே, அதனால தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ குந்தவி, அப்பா ஆனாலும் அந்த விக்ரமனுக்கு ரொம்ப கொழுப்பு தான்ப்பா, இந்த தடவை அவனை நம்ம தண்டிச்சே ஆகணும். ஆமாம் குந்தவி, நானும் ஒரு நல்ல யோசனையை வச்சுருக்கேன். இந்த தடவை அவனுக்கு நான் கண்டிப்பாக பாடம் புகட்டுவேன். சரி வா கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. சரி, நாளை இதே போல் ஒரு பகுதியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.